Hi hello welcome back our K G Alaparaigal. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஐயப்பன் கோவில், திருப்போரூரில் இருக்கிற ஐயப்பன் கோவில். ஸோ இங்கே எதுக்கு வந்தோன்னா, எங்களோட நாத்தனார் பையனுக்கு இன்றைக்கி இருமுடி கட்டி அவர் சபரிமலைக்கு போகிறாரு. ஸோ அதுக்காக வந்திருக்கோம். இந்த ஐயப்பன் கோவில் உள்ள என்ட்ரன்ஸ் வந்த உடனே நேராக இப்போ என்னென்ன இருக்குது, எந்தெந்த சாமி இருக்குன்றதை காட்டுறேன். ஸ்ட்ரெயிட்டாக வந்தோன்னா நேராக ஐயப்பன் தான் இருப்பார். ஸோ அங்கே தான் இருமுடி கட்ட போகிறாங்க. அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் அங்கே எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ மூலவர் வந்து அங்கே ஐயப்பர் இருக்கார். சாமி கும்பிட்டுக்கோங்க. அடுத்து லெஃப்ட் சைடில் வந்தோம் அப்படின்னா முருகர், ஆஞ்சநேயர் அது மாதிரி இருப்பாங்க. அடுத்து நேராக பார்த்தா பெருமாள். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்து தான் இருக்கும். இவரை வந்து இங்கே கொண்டு வந்து இவரை வந்து இங்கே கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ தான் கொண்டு வந்தாங்க. ஸோ இதுங்க வந்து பெருமாள் இருக்கார், பார்த்துக்கிட்டிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ஆக்சுவலாக இந்த மண்டபத்தில் தான் கும்பாபிஷேக கும்பாபிஷேகத்துக்கான இதுவெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் நேராக வந்து இங்கே எல்லாம் வந்து உட்காந்துட்டு அதாவது ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னும் நிறைய சாமி வரவே இல்லை. அதனால் அவங்க வர வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இங்கே. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே கதை பேசிவிட்டு அப்புறம் இங்கே எங்கள் நாத்தனார் பையனுக்கு இங்கே இருமுடிக்கு உட்கா உட்காந்தாச்சு. ஸோ அங்கே இருமுடி கட்டுறாங்க. இருமுடி கட்டி முடித்ததும் அவரை வந்து பத்திரமா போயிட்டு வர சொல்லி அனுப்ப போகிறோம். ஸோ இப்போது இருமுடிக்கு அந்த அரிசிலாம் போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் போட்டு நெய் தேங்காய் அதெல்லாம் கொடுத்து அவர் ஆல்மோஸ்ட் அந்த எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ அவருக்கு இருமுடி கட்ட போகிறாங்க. ம் இருமுடி வச்சாச்சு. அப்படியே போய் சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு டிஃபன் மார்னிங் சாப்பிட்டுட்டு சாமிக்கும் டிஃபன் கொடுத்துட்டு சாப்பிட்டு முடித்ததும் சாமியை வந்து சபரிமலைக்கு பத்திரமா போயிட்டு வர சொல்லி வழி அனுப்ப போகிறோம். ஸோ இப்போ சாப்பிட்டு முடிக்கிறோம். முடித்ததும் சாமிங்கெல்லாம் சூர தேங்காவை கோவில்லையே ஒரு சூர தேங்காய் விட்டுட்டு அவங்க போக போகிற வண்டிக்கு கிளம்ப போகிறாங்க. இந்த வண்டியில் தான் போக போகிறாங்க. ஸோ எல்லோரும் பத்திரமா போயிட்டு வரட்டும்னு சொல்லி இங்கே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் வழி அனுப்புகிறாங்க. வழி அனுப்பிட்டு நாங்களும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வழி அனுப்பிட்டு பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.